ஓம் ஸ்ரீ மகாகணபதே நம. ஸ்ரீ குருபியோ நம. அருள்மிகு அன்னை சாந்தஸ்வரூபிணி Vembuliamman திருவடிகளே சரணம். நம்ம ஆலயத்தில் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை நடக்க அந்த கணபதி ஹோமம் நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் நமக்கு எல்லாம், இந்து சமுதாயத்துக்கு, முருக பக்தர்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய நாள். இன்னைக்கு ஏன்னா அப்படின்னு சொன்னால், நம்ம எவ்வளோ விஷயங்கள் நம்ம பிரார்த்தோம். நம்ம சமீபத்தில் கூட ஓம் சரவண பவா மிகப்பெரிய அளவில் ஒரு நிகழ்ச்சி நடந்து நம்ம அதுலேயும் அந்த கூட்டு சங்கல்பத்தில் இந்த ஒரு பிரார்த்தனையை செய்தோம். என்ன பிரார்த்தனை அப்படின்னு சொன்னால், முருகப்பெருமானுடைய முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தில் கார்த்திகை தீபம் அன்னைக்கு தீபம் ஏற்ற முடியாத ஒரு சூழ்நிலை. மலை உச்சியின் மேலே ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடியே நாயக்கர் காலத்திலே கட்டப்பட்ட மிகப்பெரிய ஒரு தீபத்தூண். அந்த தீபத்தூணில் தான் ஏற்றிட்டு இருந்தாங்க. சில காரணங்களாக அங்கே தொடர்ச்சியாக ஏற்ற முடியல. முதல் வாட்டி ஒரு தீர்ப்பு வந்தது, ஏற்றணுன்ட்டு. அங்கே அறநிலையத்துறை மற்றவங்களாம் அனுமதி கொடுக்கல. மறுபடியும் கோர்ட்டில் மேல்முறையீடு அது இதெல்லாம் போச்சு. இன்றைய தினம் வேற ஒரு நீதிபதிகள், 2 பேர் நீதிபதிகள், முதல்ல தீர்ப்பு கொடுத்த நீதிபதி இல்லை, இன்னொரு 2 நீதிபதிகள் அவங்க இந்த தீர்ப்பையில ஆராய்ஞ்சு பார்த்து அந்த இடத்துல தான் தீபத்தூண்ல தான் ஏற்றணும், இதுதான் முறை, இந்த தீர்ப்புல முதல் தீர்ப்புல தவறு இல்லை அப்படின்னு இன்னைக்கு மறுபடியும் இன்னொரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது என்னன்னா, முருகப்பெருமானுக்கு வெற்றி. அந்த இடத்துல தீபத்தூண்ல தீப ஏத்தணும், கார்த்திகை தீபம் ஏற்றலாம், இதற்கு யாரும் தடை கூற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மிக மகிழ்ச்சியான ஒரு செய்தியை இன்னைக்கு சொல்லியிருக்கு. உண்மையிலேயே நம்மெல்லாம் நம்மளுடைய பிரார்த்தனையெல்லாம் நிறைவேறி இருக்கு. எத்தனை விஷயங்கள் பண்ணியிருக்கோம் இன்னைக்கு உலகம் முழுக்க பல விஷயங்கள். ஒரு அந்த தீபத்துல தூண்ல தீபம் ஏற்றணுன்றதுக்காகவே ஒரு உயிர் தியாகமே பண்ணியிருக்கிறார் பூர்ணச்சந்திரன்ட்டு. அந்த எல்லா விஷயங்களும் இன்னைக்கு அவங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகி எங்கள் ஆன்மா சாந்தி அடையக்கூடிய நாளாக இந்த செய்தி வந்திருக்கு. அதனால இன்றைய தினம் இப்போதான் தாம்பரம் பிள்ளையார் கோவிலில் ஒரு நிகழ்ச்சி, கந்தசஷ்டி கவசம் கூட்டு பாராயணம், ஒரு 20 பேர் கலந்துக்கிட்டாங்க. பக்தர்களுக்கெல்லாம் இனிப்பு வழங்கினோம். அங்கே அந்த நிகழ்ச்சி நடந்தது. அதை முடிச்சுட்டு நான் நேராக இங்கே தான் வரேன். இப்போ நம்ம கோவில்லையும் இப்போ கணபதி ஹோமம் ஆரம்பிக்கிறோம். ஒரு 10 நிமிஷம் கந்தசஷ்டி கவச பாராயணம் சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் கணபதி ஹோமம், சாமி நைவேத்தியம், பிரசாதம் நிகழ்ச்சி நடக்கும். அரோகரா.
துதிப்போர்க்கு வல்வினை போம், துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் படித்து கதி தோங்கும், நிஷ்டையும் கைகூடும். நிமலரருள் கந்த சஷ்டி கவசந்தனை அமரரிடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர்வேலோ பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மையல் நடம் செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலாலெனை காக்க வென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலார் எண்டிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேசபுரமகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனார் சடுதியில் வருக. ரகண பவ சரரரரரர ரிகண பவ சரி ரி வினபவ சரஹண வீரா நமோ நம நிபவ சரஹண நிர நிர நிரண வசரவண வருக வருக. அசுரர் குடிகெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் 12 ஆயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் 12 இலங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடைவுடன் சவ்வும் உய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளியையும் நிலை பெற்றென் முன்னித்தமும் ஒளிரும் சண்முகன் நீயும் தனியொளியவும் குண்டலியாம் சிவகுகன் தினம் வருக.
ஆறு முகமும் மணிமுடியாரும் நீரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவளச் செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இளகுண்டலமும் ஆறிரு தின்புய தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்புரி நூலும் முத்தணி மார்பும் செப்பழகுடைய திருவயிறுந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த நற்சீராவும் இரு தொடை அழகும் இணை முழங்காலும் திருவடியதனில் சிலம்பொலி முழங்க செககன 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 செகன மொக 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 மொகன நக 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 நகன டிகு குண டிகு குண டிகு குண டிகுண ர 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 ரி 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 to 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 டகு டகு டிகு டிகு டங்கு டிங்கு கு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து எந்தனையாளும் ஏரக செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லாலா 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 வேஷமும் லீலா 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 வினோதன் என்று உன் திருவடியை உறுதி என்றென்னும் என் தலை வைத்துன் இணையடி காக்க என் உயிர் குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க பொடி புனை நெற்றியை புனிதவேல் காக்க கதிர்வேலிரண்டும் கண்ணினை காக்க விழி செவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருவேல் காக்க முப்பத்திருப்பல் முனைவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க கண்ணமிரண்டும் கதிர்வேல் காக்க என் நிலம் கழுத்தை இனியவேல் காக்க, மார்பை ரத்ன வடிவேல் காக்க, சேரில முளை மாத்திருவேல் காக்க, வடிவேல் இரு தோள் வலம் பெற காக்க, பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க, அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க, பழுப்பதினாரும் பருவேல் காக்க, வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க, சிற்றிடை அளவுற செவ்வேல் காக்க, நானாங்கயிற்றை நல்வேல் காக்க, ஆண்குறி இரண்டும் மயில்வேல் காக்க, பீட்டமிரண்டும் பெருவேல் காக்க, வட்ட குதத்தை வல்வேல் காக்க, பனை தொடை இரண்டும் பருவேல் காக்க, கணைக்கால் முழந்தால் கதிர்வேல் காக்க, ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க, கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க, முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க, பின் கை இரண்டும் பின்னவள் இருக்க, நாவி சரஸ்வதி நற்றுணையாக, நாபி கமலம் நல்வேல் காக்க, முப்பால் நாடியை முனைவேல் காக்க, எப்பொழுதும் என்னை எதிர்வேல் காக்க, அடியேன் வசனம் அசைவுள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க, வரும் பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க, அரையிருள் தன்னில் அணையவேல் காக்க, ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க, தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியினில் நோக்க, தாக்க தாக்க தடையற காக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, பில்லி சூனியம் பெரும் பகை அகல, வல்ல பூதம் வளாட்டிகள் பேய்கள் அல்லல் படுத்தும் அடங்கா முனியும், பிள்ளைகள் தின்னும் புலக்கடை முனியும், புள்ளிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரமராட்சதரும் அடியனை கண்டால் அலறி கலங்கிட இருசி கட்டேறிய துன்ப சேனையும் எல்லிலும் இருட்டிலும் எதிர்படும் மன்னரும் கனவூசை கொள்ளும் காளியோடனைவரும் வீட்டாங் காரரும் மிகு பல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட ஆனை அடியினில் அரும்பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீ முடி மண்டையும் பாவைகளுடனே பலகலசத்துடன் மனையில் புதைத்த வஞ்சனை தனையும் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓது மஞ்சனமும் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அலைந்து குலைந்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட காலசுதால் என்னை கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய் வீட்டலறி மதிகெட்டோட படியினில் மூட்ட பாச கயிற்றால் கட்டுடன் அங்கம் கதறிட கட்டு கட்டி உருட்டி கை கால் முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு விழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேலா பற்று பற்று பகலவன் தனலேறி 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 தனலதுவாக விடு விடு வேலை வெருண்டது ஓட புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் பூரா கடிவிட விஷங்கள் கடித்துயரங்க ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க ஒளிப்பும் சுளுக்கும் ஒரு தலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூளை சயம் குன்மம் சொக்கு சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடல் வீப்பிருதி பக்க பிளவை படத்தொடை வாழை கடுவன் படுவன் கைத்தாள் சிலந்தி பற்கூத்தரணை பருவரையாப்பும் எல்லா பிணியும் எந்தனை கண்டா நில்லாதோட நீ என கருள்வாய் ஈரேல் உலகமும் என குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்காய் மண்ணால் அரசரும் மகிழ்ந்துறவாக உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே சைலொளி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே பரிபுர பவனே பவமொழி பவனே அரு திருமருகா அமராவதியை காத்து தேவர்கள் கடும் சிறை விடுத்தார். கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனே இடும்பனை அளித்த இனியவேல் முருகா தணிகாசலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா பழனி பதிவாழ் பாலகுமாரா ஆவினன் குடிவாழ் அழகிய வேலா செந்தில் மாமலையுறும் செங்கல்வராயா சமராபுரிவாள் சண்முகத்தரசே காரார் குழலால் கலைமகள் நன்றா என்னாவிருக்க யானுனை பாட என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் ஆவினன் பூதிய நேசமுடன் யான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் ரட்சி அன்னமும் சொன்னமும் மெத்த மெத்தாக வேலாயுதனா சித்தி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலை குரு வாழ்க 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 மலை குர மகளுடன்
வாழ்க வாழ்க
துவசம் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யினும் பெற்றவன் நீ குரு பொறுப்பது உன் கடன் பெற்றவள் குறமகள் பெற்றவளாமே பிள்ளை என்றன்பாய் பிரியமளித்து மைந்தனன் மீதுன் மனமகிழ்ந்தருளி தஞ்சமென்றடியார் தழைத்திட வருள் செய் கந்த சஷ்டி கவசம் விரும்பிய பாலன் தேவராயன் பகர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆசாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவதுவாகி கந்த சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் 36 கொண்டு ஓதிய ஜெபித்து உகந்தினிரணிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் திசை மனரென்மர் சேர்ந்தங்கு அருளுவர். மாற்றவரெல்லாம் வந்து வணங்குவர். நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும். நவமதனெனவும் நல்லெழில் பெறுவர். எந்த நாளும் ஈரெட்டாய் வாழ்வர். கந்தத்தை வேளாம் கவச தடியை வழியாய் காண மெய்யாய் விளங்கும். விழியால் காண வெருண்டிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும். நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்துரு சங்காரத்தடி அறிந்தனதுள்ளம் நஷ்டலட்சுமிகளில் வீரலட்சுமிக்கு விருந்துணவாக சூரபத்மாவை துணிந்த கையதனால் இருவர் தேல்வர்க்கு உகந்த முதலித்த குருபரன் பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி. என்னை தடுத்தாட்கொள்ள எந்தனதுள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி. தேவர்கள் சேனாபதியே போற்றி. குரமகள் மணமகிழ் கோவே போற்றி. திரமிகு திவ்ய தேகா போற்றி. இடும்பாயுதனே இடும்பா போற்றி. கடம்பா போற்றி. கந்தா போற்றி. வெற்றி புனையும் வேலே போற்றி. உயர்கிரி கனக சபை கோரரசே மயில் நடமிடுவோய் மலரடி சரணம். சரணம் சரணம் சரவண பவவோ சரணம் சரணம் சண்முகா சரணம். சரணம் சரணம் சண்முகா சரணம். சரணம் சரணம் சண்முகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா.